அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. எனக்கு எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குதுங்க. நானும் என்னுடைய முயற்சியை சரிவர செஞ்சிட்ருக்கிறேன். எனக்கு தெய்வ அருள் அனுக்கிரகமே இல்லை, ஏன்னு தெரியல. எதை எடுத்தாலும் குழப்பமாக இருக்கு. மனதளவுலையும் நான் ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன் அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. எதை செய்தாலும் நம்பிக்கை மிக மிக அவசியங்க. நம்ம சேனல் சார்பாக அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் வரலட்சுமி விரதம் வரப்போது வரலட்சுமி விரதம் அன்று அன்னை வாராகிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடக்க இருக்கு. அந்த அபிஷேக ஆராதனைகளுக்கு நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேர் வீட்டுக்கு போகும்போது நம்மளே கூட சொல்லியிருப்போம், இந்த வீடு ஏன் ஒரு மாதிரி இருட்டுனாப்புல இருக்கு, அதை மாதிரி நிறைய பேரை பார்க்கும்போது சொல்லியிருப்போம். ஏன் இவங்க எவ்வளோ நீட்டாக ட்ரெஸ் பண்ணாலும் எவ்வளோ அழகாக மேக்கப் போட்டுக்கிட்டாலும் ஒரு மாதிரி முகம் இருளடைஞ்ச மாதிரியே இருக்குது, ஏன் இவங்க பேச்சில் ஒரு மகிழ்ச்சியே இல்லை, இதை மாதிரி நம்மளே கூட சொல்லியிருப்போம். அல்லது நம்மளுக்கே கூட அந்த மாதிரி இருந்திருக்கும். நம்ம எல்லா வேலையும் சுத்தபத்தமாக பண்ணி வச்சிருப்போம், ஆனால் வீட்டை பார்க்க ஒரு மாதிரி அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை நம்மளே நல்லா சுத்தபத்தமாக குளிச்சு தலையெல்லாம் சீவி போய் கண்ணாடி முன்னாடி பார்த்தா நம்ம முகமே நமக்கு சோகமாக காட்சியளிக்கும். இதை மாதிரி இருக்கிறவங்களும் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெய்வத்தோட அருளும் தெய்வ கடாட்சமும் அந்த இடத்துல இல்லை அப்படின்னு அர்த்தம். அந்த தெய்வ கடாட்சம் நிறைந்திருக்கிறதுக்கும் வசீகரமான தோற்றத்தை பெறுவதற்கும் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சூட்சம பரிகாரம். ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் கோரோசனை. இந்த கோரோசனையை வாங்கி பூஜையில வச்சு குலதெய்வத்தை மனதார வழிபட்டுட்டு தினம்தோறும் நெற்றியிலும் உச்சந்தலையிலும் தடவிக்கோங்க. கண்டிப்பா தெய்வம் உங்க கூடவே இருக்கும். உங்க பிரச்சனையெல்லாம் தீரும். தெய்வ கடாட்சமும் நிறைந்திருக்குங்க. இதை சிறிய குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை எல்லாருமே பயன்படுத்தலாம். இந்த கோரோசனைக்கு இறை சக்தியை நிலை நிறுத்துவதற்கான ஒரு பெரும் சக்தி இருக்குன்னு சொல்லப்படுது. அதை போல ஒரு மனிதரிடம் இருக்கக்கூடிய கெட்ட ஆற்றலையும் எடுக்கக்கூடிய சக்தியும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்ப நான் சொன்ன இந்த கோரோசனையை தினம்தோறும் உச்சந்தலையும் நெற்றியிலும் தொடர்ந்து 48 நாட்கள் வைக்கணும். மாதவிலக்கு நாட்கள் வைக்கக்கூடாது. தீட்டு காரியங்களுக்கு எங்கேயாவது வெளியில போனீங்கன்னா அந்த நாட்கள்ல வைக்கக்கூடாது. மற்றபடி எல்லாருமே இதை தாராளமா உபயோகப்படுத்தலாம். இதை உபயோகப்படுத்துறதுல வேற உங்களுக்கு எந்த விதமான விதிமுறைகளுமே கிடையாது. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். mahaperiyavaவின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.